சின்னதாக ஒரு விஷயம், நம்ம ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம அதுக்காக சில நேரங்களில் தோல்வி அடைகிற சூழ்நிலை வரும். அந்த தோல்வி அடையும் போது காரணங்களை நம்ம தேடிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஜெயிக்கணும்னு முதல்ல ஒரு முடிவு எடுத்தோம் இல்லையா, அந்த முடிவு தான் நம்மளுடைய மைண்டில் நிற்கணும். ஜெயிக்கணும் அப்படின்னா காரணங்களை தேடிட்டு இருக்கக்கூடாது. அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கணும். எதை நம்ம டார்கெட் பண்ணணுமோ அந்த டார்கெட் நம்ம மைண்டை விட்டு வெளியே போகவே கூடாது. இடையில நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சங்கடங்கள் வரும், நிறைய இழப்பீடுகள் வரும், கூட இருக்கிறவங்களே நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதையெல்லாம் அப்படியே கடந்து போயிட்டு அப்படியே அதையெல்லாம் எப்படி தாண்டி போகணுங்கிற வித்தையை அப்படியே கற்றுக்கிட்டு அதை பூரா நாம் அப்படியே அனுபவமாக எடுத்துக்கிட்டு நம்ம முதல்ல ஒன்று மனசில் வச்சோம் இல்லையா, ஜெயிச்சாகணும் அப்படின்னு. அந்த ஜெயிக்கணும் அப்படிங்கிற இலக்கு எதுவோ அதை நோக்கித்தான் நாம் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதிலிருந்து நம்ம ஒரு நிமிஷம் கூட ஸ்லிப் ஆயிடக்கூடாது. லேட் ஆகலாம், தாமதமாகும், ஆனால் சக்ஸஸ் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இலக்கை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணணும். ஜெயிப்பது நிச்சயம், வெற்றி நமக்கே. நன்றி, வாழ்த்துக்கள்.